ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் தரோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் தரோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறோம் நண்பா. 17/4/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அந்த ஒரு மணி டியருக்கான ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8-7 ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன் நண்பா. அப்படி இல்லைன்னா பவரில் 3 போட்டு வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 இறங்கிடுச்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இறங்கியிருக்குது 3. தொடர்ந்து நம்ம ஆல் போர்டு ஒரு மணி ஷோவுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா 3-2 டேரெக்டான ஒரு பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. 3-2. அதேமாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்தலையும் 9-2 ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. 9-2 9-2-1 வச்சுருக்கேன், 9-3-7 வச்சுருக்கேன் நண்பா. இந்த 1 தூக்கி வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு இப்படி தான் நண்பா ஒரு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தோன்னா 3-5-2 வச்சுருக்கிறேன். ஒரு நம்பரில் தான் நண்பா நம்மளுக்கு தொடர்ந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. இதுமாதிரி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன் 50 50 9 0 9 2 ட்ரா நம்பர்லேருந்து ஏதாச்சும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மைனஸ் பண்ணால் 7, ப்ளஸ் பண்ணால் 11, அதுக்கு 0 ஏதாச்சும் ஒன்று வரும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0 இறங்கிச்சு நண்பா. நானே இங்கே ஸ்ட்ராங்கு வைக்கலை. நம்ம கணிப்பில் 8 9 தான் வச்சுருந்தேன். ஏன்னா இது 9 வரும்னு நினச்சேன். ஆனால் 0 2 அப்படியே இறக்கிட்டாங்க நண்பா. அதனால் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. கேரளா லாட்ரி ஒன்றுமே நம்மளுக்கு இன்றைக்கி மிஸ்ஸு தான் நண்பா. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு மிஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி 6 மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கும் அப்படி தான் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். இந்த 4 நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா உங்கள்கிட்ட நேத்தியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 4 இங்கே இறங்கிடுச்சு நண்பா. ரிசல்ட் பாருங்கள், 0 2 4க்கு நம்மளுக்கு 2 4 ஸ்ட்ராங்காக கொடுத்ததில்ல. ஆனால் போர்டு மாறி வச்சுருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு இப்படி மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். இதுமாதிரி 0 4 வச்சுருக்கோம் பாருங்கள், 4 0 வச்சுருக்கேன். 2 வச்சுருந்தோம்னா இதுலேயும் ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். பவரில் தான் நண்பா, பவர்லேயும் இப்படி தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு 3 மணிக்கும் 6 மணிக்கும் ஆல் போர்டும் மிஸ் நண்பா. 8 மணி டியர் லாட்டுக்கான கெஸிங் பாருங்கள். 1 5 9 ரிசல்ட்டுக்கு நம்ம ஆல் போர்டில் 5 நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0 9 வச்சுருக்கோம் நண்பா. 5 9 பவரில் வச்சுருக்கலாம். நம்ம 5 ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா 5 ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். அதேமாதிரி 9 கொஞ்சம் 1 2ல் எடுத்துருக்கோம் நண்பா. இங்கே பாருங்கள், 9 1 5 வைக்கிறேன் நண்பா. இங்கே 9 5 வச்சுருக்கேன். இப்படி தான் நண்பா நம்மளுக்கு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறேன். நாளைக்கான கெஸிங்கில் ஒரு ஃபுல் வெற்றி எடுக்கலாம்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா.
ஆனால் நம்மளுக்கு அப்படி தான் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா 204. இங்கே பாருங்கள், 6 மணி ரிசல்ட்டு பாருங்கள் 240. சரிங்களா? 6 மணி ரிசல்ட்டு வந்து நம்மளுக்கு 8 மணிக்கு உட்காந்துருக்கு. 8 மணிக்கு 159. அதே 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா 159ங்கிறங்க 915. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் நண்பா. 6 மணிக்கு 8 மணிக்கும் 8 மணி ரிசல்ட்டு வந்து 1 மணிக்கும் நம்மளுக்கு இப்படி மாறி இருக்கு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வெட்டி எடுத்துருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து பாருங்கள் இப்படி மாறிடுச்சு நண்பா. 6 மணி ரிசல்ட் வந்து 8 மணிக்கு வந்திருக்கு. 8 மணி ரிசல்ட் வந்து 1 மணிக்கு வந்திருக்கு நண்பா. இப்படி நம்மளுக்கு ஆப்போசிட்டில் மாறி இருக்கு. நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 8/4/2024க்கான 1 மணி லாட்ரி கெஸ்ஸிங்க பாருங்கள். Dear lottery guessing all board 7 8, ABSC BC பாருங்கள் 2 4 7 0 5 7 1 7 1 2 6 6 2 7 3 7 8 2 3. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் 7 8 8 7 2 8 3 2 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 2 8 4 0 0 1 4 3 4 1 4 7 3 3 8 8 7 6 7 8 6 4 3 1 7 3 8 1 8 நண்பா. டபுள்ஸ்னு வந்ததுன்னா 2 2 9 9 3 3 8 8 4 4. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு நாளைக்கு ஆல் போர்டுக்கான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு புதன்கிழமைனால பேட்டர்ன் மாற்றிருக்காங்க நண்பா. நான் புதன்கிழமை புதன்கிழமை எடுக்கிற பேட்டர்னில் வச்சிருக்கிறேன் நண்பா. நாளைக்கு நம்ம பார்த்துட்டு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ஏன்னா புதன்கிழமை நம்மளுக்கு பேட்டர்ன் மாற்றுவாங்க. அது இல்லாமல் 18, இது வந்து 18 நண்பா. 18 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அதுமாதிரி 3 மணி கேரளா லாட்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பி போர்டு 7 8, ஆல் போர்டு 8 3, ABSC BC பாருங்கள் 7 8 7 3 8 1 2 8 7 2 7 1 2 1 1 8 6 8. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 0 6 0 2 8 8 2. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பார்த்தீங்கன்னா 6 0 5 1 0 5 1 0 0 2 2 8 3 7 3 5 3 6 1. ரொம்ப எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 0 4 0 4 3 9 3 6 1 6 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அதேமாதிரி புதன்கிழமை பேட்டர்ன் பார்த்துட்டு நம்ம மக்கிய நாள் வியாழக்கிழமை இப்படி நம்ம எடுத்துக்கலாம் நண்பா. ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கிற மாதிரி எடுத்து தரேன் நண்பா. அது மட்டும் இந்த மெத்தடில் போட்டிருக்கேன். இந்த மெத்தடில் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 6 மணி டியர் லாட்டுக்கான கெஸிங் பாருங்க.
2 0. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 2 5 7 6 2 6 5 0 55 00 6 8 7 4 6 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 6 6 3 6 8 8 6 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், 0 0 5 1 8 0 8 8 2 7 0 4 8 7 2 2 0 0. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 3 6 2 8 5 3 3 2 6 0 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தாலும் வைங்க, இல்லை அடைப்பு வந்தாலும் இதில் இருக்கிற நம்பரு உங்களுக்கு மேட்ச் ஆனதுன்னா கம்பல்சரி நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 8 மணி கெஸிங்க பாருங்கள். ஆல் போர்டு 7 3. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 2 3 7 3 1 9 1 3 7 1 7 6 6 3 3 2 8 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 1 1 3 2 3 7 3. பாக்ஸுக்கான கெஸிங்க பாருங்கள், 6 3 3 7 5 7 2 0 2 3 2 2 3 1 9 9 0 8 5 3 9 0 1 9 1 2 0 5 4 1 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ஏன்னா நாளைக்கு நம்ம புதன்கிழமைங்கிறதுனால பேட்டர்ன் மட்டும் மாற்றிருப்பாங்க. மெத்தடெல்லாம் அதே மெத்தடில் தான் வரும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம 8 மணி ஷோ தொடர்ந்து வெற்றி நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க நண்பா. Thank you நண்பா.